வணக்கம். கதைக்குள்ள போலாமா? மன்னன் வேட்டைக்கு போனான். பொழுது சாய்ந்தது. இருள் கவ்வியது. அரசனும் மந்திரியும் மட்டும் இருளில் நின்றனர். தாகம் வரட்டியது. எங்கு தேடினும் தண்ணீர் இல்லை. தவித்தபடி நின்றனர். அப்போது பிறவி குருடனான பிச்சைக்காரர் ஒருவர் குச்சியை தட்டியவாறு வந்தார். என்னையா பேசிக்கிட்டு இருக்கீங்க என்றார். தண்ணி தாகம், தவிக்கிறோம்பா என்றார் அமைச்சர். நான் பாக்கட்டுமா? பிச்சைக்காரர் கேட்டார். கண் பார்வை உள்ள எங்களுக்கே தெரியல, நீ எப்படிப்பா சொல்லுவ? அமைச்சர் கேட்டார். இருங்கையான்னு சொல்லிட்டு நாலாபுறமும் மூக்க உறிஞ்சி சுவாசித்தார். வலப்புறம் காட்டி, இங்க 1 மைல் தூரத்துல தண்ணி இருக்கியா என்றார். தட்டு தடுமாறி போய் பார்த்தார்கள். அருமையான தாமரை குளம் நிறைய இனிய நீர் இருந்தது. ஆசை தீர அள்ளி பருகி தாகம் தணித்தார்கள். எப்படி உன்னால் சொல்ல முடிந்தது என்று கேட்டார் மன்னர். ஐயா, இறைவன் ஒன்றை எடுத்தால் இன்னொன்றை வழியாக தருவான். நான் சுவாசித்த போது ஈரக்காற்று வருவதையும் அதன் அடர்த்தி அதிகமாக இருப்பதையும் தெரிஞ்சுக்கிட்டுத்தான் விவரம் சொன்னேன் என்றார் பிச்சைக்காரர். மன்னர் மனம் மகிழ்ந்து, நாளையிலிருந்து நீ அரண்மனை வந்து ஒரு பட்ட சோறு வாங்கிக்கோ, எல்லா நாளும் உண்டு சோறு என்றார் மன்னர். பிச்சைக்காரர், ரொம்ப நல்லதா போச்சியா, பாதி நாள் அலைச்சல் மிச்சம், நன்றிங்கய்யா என்றார். அரண்மனையில் நாளும் பட்டை சோறு கிடைத்தது. ஒரு நாள் அரசன் வைர வியாபாரிகளை அழைத்து சிறந்த வைரத்தை வாங்கி கொண்டிருந்தான். மிகச் சிறந்த வைரம் ஒன்றை வாங்கி சோதித்தான். பெரிய வியாபாரிகள் எல்லாம் நல்லா இருக்கு என்று கூறினார்கள். மன்னன் பிச்சைக்காரரை அழைத்து வந்து வைரத்தை தந்து சோதிக்க சொன்னான். உள்ளங்கையில் வைத்து பார்த்த பிச்சைக்காரர் அதில் நடுவே ஒரு ரேகை இருப்பதாகவும் அது நல்லது இல்லை என்றும் சொன்னார். பிறகு சோதித்த போது அது சரியாக இருந்தது. எப்படி சொன்னாய் என்று கேட்டபோது உள்ளங்கையில் படும் ஒளி வெப்பத்தை கொண்டு அறிந்ததாக சொன்னார். மன்னன் மகிழ்ந்து இன்னொரு பட்டை சோறு தினமும் வாங்கிக் கொள்ளுமாறு உத்தரவிட்டான். பிறகொரு நாள், என்னை பற்றி என்ன நினைக்கிறாய் என்று கேட்டார். நீங்க மன்னனுக்கு பிறந்திருக்க மாட்டீங்க, ஒரு பிச்சைக்காரனுக்கு தான் பிறந்திருப்பீங்க என்று சொன்னார். மன்னன் ஆத்திரப்பட்டு தன் தாயாரிடம் சென்று கேட்டான். அந்த தாய் உண்மையை சொன்னார்கள். எனக்கு பெண் குழந்தைகளே பிறந்து பிறந்து இறந்தார்கள். உன் தந்தை வேறு மணம் செய்ய எண்ணினார்.
என் தந்தை அடுத்த முறை பிரசவத்தின் போது அன்று பிரசவித்த குழந்தைகளில் ஒரு பிச்சைக்காரியின் மகனை, அதாவது உன்னை எடுத்துக்கொண்டு பதிலாக நான் பெற்ற பெண் குழந்தையை கொடுத்து விட்டார். அதுதான் நீ. இதனை கேட்ட மன்னன் பிச்சைக்காரரிடம் வந்து, எப்படி சொன்னாய் என்று கேட்டார். எப்ப நீங்கள் பட்டை சோறு தர சொன்னீர்களோ அப்போவே நான் கண்டுபிடிச்சிட்டேன். மன்னனுக்கு பிறந்திருந்தால் தங்க காசு கொடுத்திருக்க மாட்டீர்களா என்றான். ஆம், பிறவி குணம் போகாதுதானே.